Bhavanilifestyle: எல்லாருக்குமே அவசரம், எல்லாருக்குமே அவசரம். பொறுமையாக செஞ்சு அவசரப்பட்டு செய்கிற வேலையும் இல்லை. அவரும் பாவம் எனக்கு சீக்கிரம் செஞ்சு தாங்க, சின்ன பிள்ளைங்க இருக்குது, ரொம்ப வெக்கையாக இருக்குன்னு. இந்த பொண்ணும் வந்து எனக்கு அவசரப்படுத்தி செஞ்சு தாங்கன்னு சொல்கிறாங்க. எங்கள் வேலை எதுவுமே வந்து பொறுமையாக பார்க்குற வேலையில் எல்லாமே, சாரி, அவசரமாக பார்க்க முடியாது. இந்த வேலை எல்லாமே எல்லாமே பொறுமையாக பார்க்குற வேலை தான். எல்லாருமே அவசரப்பட்டால் என்ன செய்ய? எனக்கு பயம், இவர் அவசரமாக படுறேன்னு இவர் கை கால் எதுவும் சுட்டு வச்சுக்க கூடாது, கரண்ட் அடிக்கும்.
लगाना है वापस रन नहीं करेगा। ठीक है, ढाई ढाई वाला काम नहीं है, आराम से तुम कल आओ, कल तुमको देगा, कल का परसों में करेगा, कल तो तुमको तुम्हारा काम हो जाएगा,
இவங்க பொருள் வந்து இப்போ 2 நாளாக கிடைக்காம இருந்தது, இன்றைக்கி தான் கிடச்சிது. எப்படியாவது நீ தாங்க, சூடாகுது சூடாகுதுன்னு சொல்கிறாங்க. புரியுது, எல்லாருக்குமே சூடாகுது, பிள்ளைங்க இருக்குது, வேறு ஃபேன் இல்லை, வேறு எங்கள்கிட்ட கூலர் இல்லைன்னு சொல்கிறாங்க.
तुमने तो कॉल कर दिया, तुम्हारा काम हो जाएगा कल तो तुम्हारा।
நல்லபடியாக சொல்லி வழி அனுப்பி நாளைக்கு வாங்க, நாங்கள் செஞ்சு தந்துடுவோம்.
फैन को बटन वो भैया फैन के लिए
இந்த பொண்ணு வந்து எனக்கு செஞ்சு தாங்க, அவசரப்படுத்தாங்கன்னு இவங்க
कूलर पड़ा है ना वो
वो अभी बहुत ओल्ड हुआ, 8-9 साल तो हुआ।
சொல்கிறாங்க. இது ஓடிக்கிட்டே இருக்கும் எரிஞ்சிட்டு, நீங்கள் கொஞ்சம் பாருங்கள், செஞ்சு தாங்கன்னு இவங்களும் சொல்கிறாங்க.
8-9 साल से पंखा है।
ஒரு சொல்ல கை வைக்க முடியல, இவ்வளோ சூடாகுது, இன்னும் என்ன செஞ்சீங்கன்னு கேட்காரு.
कुछ जगह बनाने में अच्छा है कि इधर की लाइट तो फिक्स है।
இது ஆல்மோஸ்ட் வயர் வந்து எரிஞ்சிட்டு போல், வயரை கழட்டியாச்சு. ஒரு இடத்துல வந்து வெடிப்பு மாதிரி இருக்குது, கழட்டினா தான் தெரியும் என்ன பிரச்சனைன்னு. இந்த வேலை வந்து சின்ன சின்ன வேலையாக இருந்தாலும் எல்லாமே அது வந்து திறந்து பார்த்தா தான் அதோட வந்து நமக்கு தெரியுது, இல்லைன்னா தெரிய மாட்டேங்குது ஒன்றுமே. சிலவங்க வந்து கொடுத்துட்டு போவாங்க, மெதுவாக செய்யுங்கன்னு சொல்லிட்டு போவாங்க. சிலவங்க வந்து அவசரப்படுத்துவாங்க. ஆனால் மும்பையில் அந்த அளவு வெக்கையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு, இதுக்கு என்ன பிரச்சனை இப்போ தெரிஞ்சு போகும். சிலவங்க வந்து அவசர அவசரமானு சொல்லும் போது இவர் கொஞ்சம் குழம்பிடுவார். இப்போ நமக்கு தெரிஞ்சு போகிற என்ன பிரச்சனைன்னு செக் பண்ண ஆரம்பிச்சிட்டார்ல. இப்படி செக் பண்ணும்போது ஃபேன் ஓடும், என்ன ஏதுன்னு நமக்கு தெரிஞ்சிடும்.
अरे डोरी के प्रॉब्लम है, ज्यादा प्रॉब्लम कुछ नहीं।
இந்த கஸ்டமரும் நின்று நின்று பார்த்தாரு, கொஞ்சம் பொறுத்து வாங்க அப்படின்னு சொல்லி அவரே வழி அனுப்பியாச்சு.
अपन वाला थोड़ी ले जाना है।
ஃபோன் நம்பர் வாங்கிட்டு நாங்கள் நாளைக்கு ஃபோன் பண்ணுறோம்னு சொல்லியாச்சு.
अपन वाला
எல்லாருக்குமே அவசரம், யாருக்குமே பொறுமை இல்லை. அதுக்கு வயர் சேஞ்ச் பண்ணணும்.
लगा दे वो भी ऐसे ही चलते चलते बंद हो गए।
இப்போ நமக்கு இந்த வயர் தான் போடணும். அந்த வயரை பிரித்து கையில் கொடுத்துடலாம்.
वैसे दुकान करते तो कुछ 60 बाट नहीं होगा कोई।
சில வேலை டக்குன்னு முடியும், சில வேலை நேரம் எடுக்கும்.
इसीलिए पहले हम कभी देखें तो फिर
இப்போ வயர் கனெக்ட் பண்ணியாச்சு. யாருமே இப்போ கையில் பணம் வைக்கிறதில்ல, எல்லாம் இதை தூக்கிட்டு வந்துடுறாங்க. இது நமக்கும் ஒரு நல்லதாக தான் இருக்குது. இப்போ நம்ம வேலை முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி வேலைலாம் கொஞ்சம் டக்கு டக்குன்னு முடியும். சில ஒரு வேலை தான் வந்து போடுறது கஷ்டமாக இருக்கும், டைம் எடுக்கும்.
चालू करो भैया आपके फोन की बटन किधर है?
இந்த கூகுள் பே வந்தது வந்தது ஒத்த ரூபாய் யாரும் கையில் வைக்கிறதில்ல. 2 ரூபாய்க்கு ஒரு வாழைப்பழம் வாங்கினாலுமே உடனே கூகுள் பே தான். இதில் வேலை பண்ணுனா ஒரு ஃபேனுக்கு ஒட்டரை அடிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ நம்ம ஃபேன் ஸ்டார்ட், வேலை முடிஞ்சிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வேலை ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாக முடிச்சிட்டோம். எல்லாருக்குமே அவசரம் தான், யாருக்கும் பொறுமை இல்லை. என்ன செய்ய, காலம் அந்த மாதிரி இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
150 ही तो गए, एक दिन दुकान पे 200 करने को 2000 चार्ज है।
மீண்டும் நல்ல ஒரு சின்ன பதிவில், குட்டி பதிவில், குட்டி பிளாகில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Bhavani lifestyle. Bye bye, love you.